Friends, welcome our channel. இன்றைக்கி என்ன டிஷ்ஷு நம்ம செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு வடை செய்ய போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. கிழங்கு வடை செய்ய போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு வந்து நல்லா தோல் தோல் நீக்கி நல்லா இப்படி பாருங்கள், கேரட்டு சீவுறோம் இல்லையா, அந்த சீவுறதில் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு ஆஃப் கேஜி இருக்கும். அதுக்கு தேவையானது என்ன அரைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு, தோல்லாம் வந்து நம்ம வந்து பிரிக்க வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஒரு மூணு வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்துறதுனால வரமிளகா மூணு போதும். சோம்பு பட்டை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூனு, ஒரு பட்டை ஒரு நாலு. இது வந்து இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ வந்து அரைக்க போகிறோம். இப்போ வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வந்து எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கிறேன். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இதெல்லாம் இப்போ வந்து மிக்சி ஜாடியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். பருப்பு துவரம் பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு தான், அதிகம் தேவையில்லை. இப்போ வந்து இந்த திருவி வச்சுருந்த இந்த மரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம பாதியை வந்து இந்த மிக்சி ஜாடியில் சேர்த்திக்கலாம். பாதி வந்து கலக்கிறதுக்கு சேர்த்திக்கலாம் அரைச்சி வந்ததுக்கப்புறம். இப்போ இந்த பூண்டு, வரமிளகா, பட்டை, சோம்பு, கசகசா, இந்த இஞ்சி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு பாருங்கள் உப்பு சேர்த்துறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து சேர்த்திக்கோங்க. ஜாடியில் பார்த்தீங்களா நல்லா கொர கொரப்பாக லைட்டாக தண்ணி ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நை இப்படி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இதை பவுல்ஸில் மாற்றிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அரைச்சி வச்சுருக்கிற பார்த்தீங்களா. இப்போ வந்து மீதி இருக்கிற இந்த மரவள்ளி கிழங்கு வந்து இதெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். ஃபுல்லாகவும் போட்டு ஒருத்தர் இருப்பாங்க, நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு வந்து நல்லா ரெண்டு இல்லது மூணு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது இதில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ கறி லீஃபு நல்லா பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்திக்கலாம். மூணு வரமிளகா சேர்த்தணும். இப்போ நாலு அல்லது காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்திக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடல மாவு சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் எதுக்கு சேர்த்துறோன்னா, எல்லா டிஷ்ஷுக்கும் கொஞ்சம் லைட்டாக நீங்கள் பெருங்காயத்தூள் இந்த மாதிரி வடை, போண்டா இந்த மாதிரி திங்ஸுக்கெல்லாம் நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஜீரணமாகும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா பிசைஞ்சு நம்ம சின்ன சின்ன பாலாக வந்து இந்த சைஸுக்கு வந்து வடை போடுற அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். தவா வச்சு அதில் வந்து நான் ஆயில் ஊற்றிருக்கிறேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வடை மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஆயில் வந்து ஹீட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வடை போடையில் வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு மேலே வரும், அப்புறம் உள்ளே வேகணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வேகும். பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த வடையை பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது, ஆயிலில் விட்டுக்கலாம். மீடியமாக இருந்ததுன்னு வைங்களேன், நல்லா வந்து அப்போ தான் உள்ளே வந்து மாவு எல்லாம் நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகணும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். இப்போ லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆனோடனே நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இந்த வடை பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த குச்சிக்கிழங்குல வந்து அவ்வளோ வந்து சத்து இருக்குது. கால்சியம் சத்தெல்லாம் இந்த குச்சிக்கிழங்குல நிறையா இருக்குது. மாதம் ஒரு தாட்டி இந்த மாதிரி வந்து வடையோ இல்லை கிழங்கு தோசை அந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் சாப்பிடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. வேவிச்சு சாப்பிட்லாம். மரவள்ளி கிழங்க இந்த மாதிரி வடை பண்ணி சாப்பிட்லாம், தோசை சுட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இதுதான் பதம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வந்த வாட்டி நம்ம வடையை எடுத்துடலாம். பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மரவள்ளிக்கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்களும் வீட்டில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக, நல்லா மொறுமொறுப்பாக, நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.